அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே thank you so much. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் சகருக்கு நான் என்ன செய்தேன், அதே மாதிரி என் இஃப்தாருக்கு வந்து என்ன செய்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சகருக்கு பார்த்தீங்கன்னா empty biriyani செய்யலான்னு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நாலு கப் பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். அது ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு மூணாவது தண்ணி வந்து பிடிச்சி வச்சாச்சு. இத்தனோண்டு அரிசிக்கு இவ்வளோ பெரிய பாத்திரமான்னு எனக்கே தோணுச்சு. ஆனால் இதை விட வந்து பாத்திரம் வந்து சரியாக அதுக்கு வந்து கிடைக்கல. அதனால இதே வந்து எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா பாத்திரம் சூடானதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு நாலு பட்டை, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு அதெல்லாம் தூக்கி அதில் போட்டுடலாம். அதெல்லாம் நல்லா புரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு மூணு வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சதை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். ஏன்னா இது வதங்கினா தான் சாப்பாடு வந்து டேஸ்ட் கொடுக்கும். எப்போ பாஸ்மதி ரைஸில் வந்து செஞ்சாலுமே வந்து ஏதாவது ஒன்று வந்து சொதப்பி விட்டுருவேன். ஒன்றா குழஞ்சி போயிடும், இல்லை எண்ணெய் அதிகமாக போயிடும், ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துடும். அதனால இந்த வாட்டி அல்லாஹ் கிட்ட துவா செய்துக்கிட்டே வந்து குக் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுட்டேன், அது வந்து மேலே போடுறதுக்கோசரம். அப்புறம் அது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுட்ரு, அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து காஷ்மீரி பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் வந்து நார்மல் சில்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இதையே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளியை வந்து நல்லா வந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி இதில் வந்து சேர்த்திக்கிறேன். நமக்கு வந்து வேலை வந்து ஈஸியாகிடும், அதுக்கொசரம் தான். இல்லை டைம் இருக்குது அப்படின்னா கட் பண்ணியே போடுங்க, அதோட டேஸ்ட் வந்து இதை விட சூப்பராக வந்து இருக்கும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தண்ணி அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஈக்குவலாக அதை சேர்த்திட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திட்டு நம்ம கழுவி வச்சிருந்த பாஸ்மதி ரைஸை தண்ணி வடிச்சிட்டு அதை இது கூட சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு வந்து அதிகமாக கிளறக்கூடாது, கிளறணும்னா உடஞ்சி போயிடுவானுங்க. அதனால் அப்பப்போ லைட்டாக இப்படி எப்படின்னு அவனுக்கு டச்சப் பண்ணி விட்டால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ரெண்டாவது வாட்டி வந்து திறந்து பார்த்தோம் அப்படின்னம்னா தண்ணியும் அரிசியும் சரிசமமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இது மேலே வந்து போட்டுட்டு கொஞ்சமாக நெய்யும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து ஒரு ஈர டவல் போட்டு மூடிட்டு தம்முக்கு வந்து போட்டுடலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தோசைக்கல் வந்து சூடாக்கி வச்சுருக்கேன். அந்த கல் சும்மா தானே சூடாகுது அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து உர ஊற்ற வேண்டியது இருக்குது, அதை தூக்கி அதில் வச்சுருந்தேன். இப்போ சாப்பாடு வந்து தம் போட்டாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து சிம்மில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்து இவன் தம்மாயிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு இடையில கொஞ்சம் வந்து இந்த வெங்காயம் எரியறது, தேங்காய் எடுக்கிறது, தக்காளி அரைச்சி வைக்கிறது இதெல்லாம் வந்து செய்து வச்சாச்சு. ஏன்னா உமா வந்து காலையில் பர புரோட்டா குருமா வந்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையானது எல்லாம் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம பால் வந்து சூடாக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து உர ஊற்றி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து ஊற்றி வச்சாச்சு. இவன் காலையில் வந்து ரெடி ஆயிடுவான். நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மனுஷங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா. சில பேர் கோபக்காரங்களாக இருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க, சில பேர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப லேசியாக இருப்பாங்க, சில பேர் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, ஏமாத்துறவங்க, ஏமாறுறவங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பீப்புள்ஸ் வந்து இருப்பாங்க இல்லையா. இப்போது ஒருத்தரை பற்றி நீங்கள் நிறைய முறை நல்லவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை நீங்கள் நேரில் பார்க்கும்போது அவர் ரொம்ப கோபமாக யாரையோ திட்டுறாங்க. நம்ம உடனே என்ன நினைப்போம், என்ன இப்படி கோவப்படுறாரு, இவரை போய் நல்லவர்னு சொல்கிறாங்க, அப்பா பயங்கர கோவக்கார ஆளு அப்படின்னு தான் நினைப்போம். திரும்ப நம்ம அவரை எப்போ பார்த்தாலும் அவங்க நார்மலாகவே இருந்தாலும் அவங்கள பார்க்குறப்போலாம் அவர் கோவப்பட்டதான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா. ஒரு விஷயம் நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், மனுஷங்களில் நிறையா விதமாக இல்லைங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எல்லா குணமுமே இருக்கும். அந்த குணம் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும், அவ்வளோதான். நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் விஷயத்த ஒரு ஆயிரம் முறை நம்ம பார்த்தாலும் கேட்டாலும் அதை உடனே மறந்து போயிடுவோம். ஆனால் நெகட்டிவ் விஷயத்த ஒரு முறை பார்த்துட்டாலோ இல்லை லைட்டாக கேட்டுட்டாலோ அது எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காமல் அப்படியே வச்சுருப்போம் இல்லையா. எதுக்கு தேவையில்லாமல் நெகட்டிவ் எண்ணத்தை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுருக்கணும்? இதை மாற்றிக்கிட்டால் பெட்டருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து டெய்லி லைஃப்பில் வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற விஷயமா தான் இருக்கும். சில பேர்னால அதை டாலரேட்டே பண்ண முடியாது, என்ன போய் வந்து இவங்க அப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு. அப்படி நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, அவங்க மென்டாலிட்டி அவ்வளோதான். நம்மளை தப்பாக நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து ஏதாவது ஒன்று வந்து பண்ணியிருப்போம், அவங்களுக்கு பிடிக்காது, அதை வந்து அவங்க பெருசாக நினச்சிட்டு இருப்பாங்க. அதை அவங்க தான் லைஃப் ஃபுல்லாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கணும். நம்ம வந்து அவங்கள மைண்ட் பண்ணவே தேவையில்லை, சரியா? இது ஏன் சொன்னேன் அப்படின்னா எனக்கும் தெரில, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். சாப்பாடு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருந்துச்சு. அப்பயே அந்நேரத்துக்கே வந்து கொஞ்சம் எடுத்து டேஸ்ட்டும் பார்த்தாச்சு. அப்போ தான் மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு தாங்க பெரிய இன்றைக்கி வேலை பார்த்து விட்டேன். ஏன்னா வந்து ஒரு ரெசிபி வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் வந்து அதுக்கு உண்டா உண்டான இன்க்ரீடியன்ட் வந்து வீட்டில் இல்லை இருக்குன்னே நினச்சிட்டு இருந்தேன். ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி முட்டை வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை எடுத்தால் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா வெறும் நாலு முட்டை தான் இருந்தது. எங்கள் உம்மா அப்பயே சொன்னாங்க, முட்டைக்கார் வந்தப்போ முட்டை வாங்குன்னா கேட்கல. கேட்காம இல்லைம்மா நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நாலே முட்டை தான் இருக்குது. இதுக்கு தான் பெரியவங்க பேச்சு கேட்கணுங்கிறது. சரின்னு இருக்கிற முட்டையை வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுட்டு இந்த முட்டையை கட் பண்ணி அப்படியே பெரட்டி ரெண்டு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக அந்த ரெடி ஆயிரும். இது நிஜமாவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் வேணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நார்மலாக வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் இது மட்டுமே போட்டு வந்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அடிக்கடி வந்து இது செஞ்சுருக்கேன்.
வீடியோ வந்து சகருக்கெல்லாம் எடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் வந்து எல்லோரும் சங்கட்டப்படுவாங்க. இன்னொன்று எனக்கே ரொம்ப சங்கட்டமாக இருந்தது, அந்நேரத்துக்கு ஃபோன் எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் அதெல்லாம் எதுவுமே எடுக்கலை. அடுத்த நாள் மத்தியானத்துல இருந்து தான் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். இஃப்தாருக்கு வந்து இதில் நாங்கள் எப்பயுமே இஃப்தாருக்குன்னு பெருசாக எதுவுமே செய்ய மாட்டோம். இன் இன்றைக்கி செய்கிற ஜூஸ்லாம் கூட ஒரு ஜூஸ் தான் ஏதாவது ஒன்று வந்து செய்வோம். இங்கே பார்த்தீங்களா வந்துட்டார். இவன் நான் எது செய்தாலும் வீட்டில் இருந்தாலும் குடுகுடுன்னு ஓடி வந்துடுறான். நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு வேண்டான்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டேன்வான். சரி செய் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய விட்டாச்சு. நான் வெறும் வந்து அந்த ரோஸ் மில்க் மட்டும்தான் வந்து செய்து வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் இவருக்கு வந்து இந்த டேங்க் மேங்கோ பவுடர் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த ஜூஸு. ஏன்னா வந்து இவர் வந்து நோன்பு வச்சுருக்காரு, நோம்பாளி. சரி நோம்பாளிக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லையா, அதனால வந்து இதுவும் கலந்து வச்சாச்சு. இதுவே ரெண்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் கிடக்கும். ஏன்னா யாரும் எடுக்க மாட்டோம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுப்போம். சரின்னு வெற்றிகரமாக போட்டு கொண்டு போயிட்டாரு. சப்ஜா விதை ஊற வைக்க போனேன், அதுவும் வந்து நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டான். சரி செய்துட்டு போ அப்படின்னு சொல்லி வந்து விட்டாச்சு. இப்போ ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் பாருங்க அவன் எப்படி கொடுக்குவாருன்னு. பார்த்தீங்களா என்ன பண்ணாரு. இது வந்து எதுக்காக அப்படின்னா, இந்த சிக்கனை வந்து அவனாக க்ளீன் பண்ணி அவனாக கட் பண்ணணுமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, இதை வேண்டான்னு சொல்லிட்டேன். அதனால அப்படி வந்து மூஞ்சி வச்சுட்டு கோவமாக வந்து போயிட்டாரு. சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது நேற்றே கிடச்சிருந்துச்சுன்னா நேற்றே வந்து சிக்கன் பிரியாணி வந்து வச்சுருந்துருக்கலாம். சரி எல்லாம் வந்து எப்பப்போ எது எது நாடுறானோ அப்பப்போ தான் அது அதெல்லாம் நடக்கும் இல்லையா. அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. அதுலேருந்து பாதி எடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து கோட் பண்ணி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சாச்சு. சரி நெக்ஸ்ட் டே வந்து செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகருக்கு செய்துக்கலான்னு அதில் பாதி பார்த்திங்க அப்படின்னா உமா வந்து கூட்டான் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் அது வந்து அவங்களுக்கு அங்கே எடுத்து வச்சு கொடுத்துட்டு இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தடவினதை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சாச்சு. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆனியன் பக்கோடா தான் வந்து போட்டிருந்தேன். இருக்கிறதுலே ஈஸியானது இது ஒன்று தான். சீரியஸாக இது செய்யறதுலேயுமே இன்றைக்கி ஒரு மிஸ்டேக் வந்து வந்துடுச்சு. எப்போ எது செய்தாலும் ஏதாவது ஒரு சொதப்பல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது என்னோட மிஸ்டேக்கா இல்லை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, என் மிஸ்டேக் தான். பட் ஓகே, இதோட ரெசிபி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது என்னென்னா ஒரு நாலு பெரிய வெங்காயம், இது கூட வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அப்புறமேட்டுக்கு வந்து இது நல்லா கோட்டாகிற அளவுக்கு கடலை மாவு, அப்புறமேட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சமாக வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இது போட்டுக்கோங்க, வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை. தேவையான அளவு மட்டும்தான் உப்பு போடணும், சரியா? நல்லா கையை விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்குங்க. என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா உப்பு வந்து அதிகமாகிடுச்சு கொஞ்சம். செக் பண்ண முடியாது இல்லையா, இந்த பதத்துக்கு இருக்கணும். இது சூடான எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக மொறு மொறுன்னு ரெடி ஆயிரும்.
அப்புறம் என்ன சொல்கிறது, மூச்சு விடாமல் பேச முடியலைங்க. இந்த வாய்ஸ் ஓவரில் எப்படி தான் கொடுக்குறாங்களோ எனக்கு தெரில. எனக்கு இஃப்தாருக்கு எடுத்து வைக்கிற வீடியோ போடணும்னு ஆசை தான், அதான் அதெல்லாம் ரொம்பவே சங்கட்டமாக இருந்துச்சு. அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக போடுற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. மேபி எப்போயாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன்னா போடுறேன். சேனல் வந்து வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ரெசிபியில் ஏதாவது ஓகே ஈஸி அப்படின்னா அதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே thank you so much. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.